வெள்ளெருக்கு விநாயகர். விநாயகரை வந்து நீங்கள் பல சிலை வடிவுகளில் பார்த்தாலும் வெள்ளெருக்கு விநாயகர் அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய சக்தி உண்டு. அதனால தான் சித்தர்கள் தங்களது நூல்களில், ஆன்மீக நூல், மருத்துவ நூல், எந்த நூலாக இருந்தாலும் சித்தர்கள் வெள்ளருக்கு வேரினால் விநாயகரை செஞ்சு வழிபடுங்க, அதை வந்து உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி தரும்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருப்பாங்க. விநாயகர் ஏன் வெள்ளருக்கில் செய்கிறாங்க அப்படின்னம்னா, மற்ற மரங்களெல்லாம் பார்த்தோம்னா வளர்ந்ததுக்கப்புறம் கிளை வந்து வரும். ஆனால் வெள்ளருக்கு அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னம்னா வெறும் வேரிலிருந்தே வந்து கிளைகள் வந்து முளைக்க ஆரம்பிச்சிருக்கும். ஸோ அது வந்து ஒரு குரு வேர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா விநாயகர் அப்படிங்கிறது பார்த்தோம்னா சிம்பிள் அப்படிம்போம், அதாவது எளிமை அப்படிம்போம். நீங்கள் மிகப்பெரிய பிரச்சனையை கூட விநாயகர் வந்து தங்களது டெக்னிக்னால சிம்பிளாக முடிச்சு கொடுப்பாரு. இப்போது ஞானப்பழம் வேணும் அப்படின்னம்னா நீங்கள் பல உலகம் சுற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த காலத்தில் அம்மா அப்பாவை சுற்றினாவே போதும் ஞானம் கிடைக்கும் அப்படின்னு அவர் சிம்பிளாக அதை வாங்கியிருப்பார். அதே மாதிரி பார்த்தோம்னா சனியை வந்து இன்று போய் நாளை வா அப்படின்னு சொல்லிட்டு டீல் பண்ணியிருப்பார். ஸோ இதெல்லாம் தான் இந்த விநாயகருடைய சிறப்பு. ஸோ இந்த மாதிரி அறிவு விருத்தி தரக்கூடிய விநாயகர் வழிபாடு தான் பிரதானமாக கோயில்களில் நாம் முன்னாடி வச்சு என்ட்ரன்ஸ்லேயே இவரை பார்த்துட்டு போகணும் அப்படிங்கிற. ஏன்னா சிம்பிளாக ஒரு ப்ராப்ளத்தை முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் விநாயகரை கொண்டு வந்து எல்லா கோவில்லையும் முன்னாடி வச்சுருப்போம். அதே மாதிரி பார்த்தோம்னா 3 முக்கு சேர்ற இடத்துல ஒருத்தர் வீடு வாங்கி கட்டியிருந்தாங்க அப்படின்னம்னா குத்தல் விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து பார்த்தோம்னா விநாயகர் வைப்பாங்க. ஸோ அதே மாதிரி தான் வீட்டில் வந்து வாஸ்து தோசை இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் உணர்ந்தாலும் சரி, வேற யாராவது சொல்லியிருந்தாலும் சரி, முக்குக்கே வந்து நம்ம விநாயகரை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி வீட்டுக்கும் அப்படித்தான் இந்த வெள்ளருக்கு விநாயகரை நீங்கள் வச்சுருந்தாலே போதும். இதை வச்சு நீங்கள் வந்து வாஸ்து வந்து வெற்றி அடைய வச்சிடலாம். நீங்கள் அந்த வாஸ்து தோஷங்கிறதையே மறந்துட்டு நீங்கள் வேறு வேலையை பார்க்குற அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்தது வந்து இந்த வெள்ளருக்கு இதாக இருக்கும். எப்படி வந்து முக்கில் வந்து இது வைப்பாங்க, அந்த விநாயகரை வச்சு அந்த குத்தலை வந்து ரெடி பண்ணுறாங்களோ அதே மாதிரி நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் இந்த விநாயகரை வச்சே நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கலாம். வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்புக்கு இந்த நம்பருக்கு பண்ணுங்கள். கூரியர் ஃபெசிலிட்டி உண்டு.